சாப்பாடு வச்ச சாப்பிட்டு என்ன தூக்கம் பாருங்க. கருவாச்சிகளா, அடியே கருவாச்சி பத்த பிள்ளைகளா, என்னடி சாமி கும்பிடல, பால் காய்ச்சல, ஆனால் உங்களுக்கு ஒரு இடம். எவ்வளோ ஜாலி, எவ்வளோ ஜாலியாக தூங்குறீங்க. ஏ தங்கங்களா, அடியே கருவாச்சி பத்த பித்த பிள்ளைகளா, அடியே கருவாச்சி பத்த பிள்ளைகளா, உங்கள் அம்மா எங்கடி? இங்கே வருங்க. இது ஒன்று, இவ மூஞ்சி பாருங்க பாவமா. அவள் பாருங்க, அவள் தலையை வச்சு அப்படி தூங்குறா. இவ பாருங்க, இவளுக்கு தலைகாணி. இங்கே பாருங்க, கேட்டு திறந்து தான் இருக்குது, ஆனால் வெளியிலேயே வர மாட்டேங்கிறாங்க. யாராச்சும் தூக்கிட்டு போயிடுவாங்களோ, முடுக்கி விட்டுருவாளோன்னு ஒரு பயம் அவங்களுக்கு. அங்கே பாருங்க, மூணு ஒரே தாய் பிள்ளைகளா என்னன்னு தெரியலையே. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகுன்னு பாருங்க.